அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷலாக அப்பம் தான் செய்ய போகிறோம். இதில் எந்த ஒரு குக்கிங் சோடாவோ வாழைப்பழமோ எதுவுமே சேர்க்காம நல்லா சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பம் செய்ய அரிசி ஊற வைக்கணும். அதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 250 கிராமு. நான் ஏற்கனவே இந்த அளவில் அரிசி ஊற வச்சுருக்கேன். 2 வாட்டி தண்ணியில் நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிகட்டணும். அரிசியெல்லாம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுருங்க. இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இது அப்படியே இருக்கட்டும். வடிகட்டியில் எடுத்து வச்ச அரிசியிலேருந்து தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை ஜாரில் சேர்த்துக்குங்க. வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லத்தை கரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3/4 கப்பு உடைச்ச வெல்லம், நம்ம அரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பால் 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்குங்க. இப்போ அதில் சேர்த்துக்குங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை. இந்த வெல்லத்தில் கல் மண் தூசுலாம் இருக்கும், அதுக்கு தான் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இது கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் கரைச்ச வெல்லத்தை வடிகட்டிக்குங்க. வடிகட்டின வெள்ளை கரைச்சலை நல்லா ஆற வைங்க. ஆறதுக்கு அப்புறம் தான் மாவில் சேர்க்கணும். இது ஆறி வரட்டும். வெள்ளை கரைச்சல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் ஒன்று சேர்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ உடனே செய்கிறதா இருந்தால் குக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்து கலந்து செய்யுங்க. இப்போ நான் உடனே செய்ய போகிறதில்ல. இதை 3லேருந்து 4 மணி நேரம் புளிக்க வச்சு தான் செய்ய போகிறோம். இதில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து மாவோட எல்லாத்தையும் கலந்து விடுங்க. அப்போ சுட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நெய் வாசனையோடு. அதுக்கு தான் நெய் சேர்க்குறோம். அப்பமும் நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
3லேருந்து 4 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் குக்கிங் சோடா சேர்த்து செஞ்சிக்கலாம். நம்ம புளிக்க வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு ஸ்வீட் தன்மையை எடுத்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. கோதுமை மாவு சேர்த்தா தான் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்போ. ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவின தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் அப்படியே கலந்துக்கலாம். மாவு கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்பம் ஊற்ற முடியாது. இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும் எடுத்து ஊற்றுறதுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்பத்தில் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இது இப்போ இருக்கட்டும். நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். அப்பம் பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ எண்ணெய் லேசான சூட்டில் இருக்குது. அடியில் சொட்டாமல் எல்லா மாவையும் அப்படியே கரண்டியில் இருக்கிறது வழித்து விட்டுட்டு இப்போ அப்படியே எண்ணெயில் எடுத்து ஊற்றுங்க. அடுப்பு மீடியமான தீயில் இருக்கணும். ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்பம் தீஞ்சிரும். இந்த மாதிரி மெதுவாக மேலே பொங்கி வரணும். இந்த மாதிரி மேலே எழும்பின உடனே கரண்டியை வச்சு எண்ணெயை மேலே எடுத்து ஊற்றுங்க. நல்லா பூரி மாதிரி பொங்கி வரும். இது ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி விட்டு வேக வைங்க. தீயில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் மாவு உள்ளே நல்லா வெந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி ஒரு பக்கமாக சாய்ச்சி வைங்க. எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலேயும் அப்பம் சுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம எந்த குக்கிங் சோடாவோ வாழைப்பழமோ எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி இந்த கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.